ஹலோ நண்பர்களே, ஒரு விமானம் திடீர்னு ஏர்போர்ட்லேயே தீப்பிடிச்சு எரியுது. என்ன காரணம், எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் புதிய சட்டம் வந்து இன்னையிலேருந்து அமலாயிருச்சு. அதே போல் குவைத்தில் இன்னும் ஒரு சில தினங்களில் தூக்கில் நிறைய பேரை போட போகிறாங்க. அது சம்மந்தமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். இந்திய பிரதமர் அரபு நாட்டிற்கு வந்து வந்திருக்காங்க. நிறைய குவைத் பற்றிய தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் ஏப்ரல் 22 இன்னைக்கு குவைத்தினுடைய புதிய போக்குவரத்து சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சு. அந்த அடிப்படையில் ஒரு முக்கியமான 7 ஃபைன் குறித்து வந்து குவைத்தினுடைய அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவனக்குறைவாக வாகனம் ஓட்டினோம்னா நமக்கு 150 தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சிகப்பு விளக்கு, அதாவது ரெட் லைட்டு போட்ட பிறகும் அதை மதிக்காமல் நம்ம வாகனத்தை கொண்டு போகிறோம் அப்படின்னா 150 தினார் அபராதமும் 3 மாத சிறை தண்டனையும் நமக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஸ்பீட் லிமிட்டை தாண்டி நம்ம ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீடு இருக்கக்கூடிய ஒரு லேனில் நம்ம 120 ஸ்பீடில் போகணும். குறைவாகவோ அதிகமாகவோ போனோம்னா நமக்கு 70லேருந்து 150 தினார் அபராதமும் போடப்படும். அது அந்த லிமிட்டு, ஸ்பீட் லிமிட்டை பொறுத்து அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா, சீட் பெல்ட் அணியாமல் நம்ம வாகனம் ஓட்டுறோம்னா இதற்கு முன்பு 10 தினார் அபராதம் போடப்பட்டிருந்துச்சு. இப்போ 30 தினார் அது அபராதமாக வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது, மொபைல் பயன்பாடு, அதாவது மொபைல் ஃபோனை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வாகனத்தை ஓட்டுறோம்னா இதற்கு முன்பு 5 தினார் ஃபைன் வந்து போடப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. புதிய சட்டம்படி 75 தினாராக அது வந்து போடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா, லைசன்ஸ் இல்லாமல் நம்ம வாகனத்தை ஓட்டுறோம் அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய அளவில் ஃபைன் தொகை வந்து போடப்படும். அதே போல் ஏழாவதாக, நம்ம ஆக்சிடெண்ட் ஏதாவது பண்ணிவிட்டு யார் மேலேயாவது இடிச்சுட்டு அந்த இடத்துல நிற்காம தப்பிச்சு ஓடிட்டோம், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் போயிட்டோம்னா 150 தினார் அபராதமும் 3 மாத சிறை தண்டனையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு 3 கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை கண்டிப்பாக கொடுக்கப்படும். என்னென்னா, ஆல்கஹால் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வாகனத்தை ஓட்டுறது, அல்லது இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, அதாவது நம்மள்ட்ட எந்த ஒரு லைசன்ஸும் இல்லை, ஆனால் டிரைவிங் வந்து பண்ண டிரைவர் கொடுத்துட்றாரு அப்படின்ட்டா அந்த மாதிரியான கேஸில் நம்ம பிடிபட்டோம்னாலும் கண்டிப்பாக நமக்கு சிறை தண்டனை கிடைக்கும். அதே போல் நம்ம ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம்னாலும் கண்டிப்பாக நமக்கு சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தில் 48 வருடங்களுக்கு முன்பாக இருந்த சட்டத்தை தற்பொழுது மாற்றி அமைச்சிருக்காங்க. இந்த சட்டம் மூலமாக அதிக ஃபைன் தொகை போடப்படுது. இதனால் வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் குவைத்திகளாக இருந்தாலும் சேஃப்டியாக வாகனத்தை ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சட்டம் மூலமாக வெளிநாட்டவர்கள் ஒரு வாகனத்தை மட்டும்தான் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய சட்டம் வெளியாகிருக்கு. அதே போல் ஏஐ கேமராக்கள் மூலமாக ஃபைன் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக போடப்படும். இதில் போலீஸ்லாம் வந்து யாருமே வந்து போட போகிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நம்ம தவறு செஞ்சோம்னா ஃபைன் விழுந்துடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே குவைத்தில் வாகனம் ஓட்டக்கூடிய நண்பர்கள் சேஃப்டியாக இருங்க. அதே போல் குவைத் முழுவதும் உள்ள ஏஐ கேமராக்கள் தான் இந்த டிராஃபிக் வயலேஷன்ஸை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாருமே போலீஸ் இல்லை, நம்ம பாட்டுக்கு போகும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுந்துடும். 150 தினார் குடும்பத்துக்கு கஷ்டத்திற்காக வந்துட்டு தேவையில்லாத வேலைகளை பார்த்து நம்ம சம்பளத்தை இழந்துட வேணாம். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவிற்கு நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. என்ன காரணம்னா, 6 முக்கியமான கோப்புகள் குறித்து பேசி அதில் சைன் போடுவதற்கும், இந்தியாவிலேருந்து வரக்கூடிய ஹஜ் செய்யக்கூடிய முஸ்லீம்களினுடைய எண்ணிக்கை கோட்டாவை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியும் இந்த மீட்டிங் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கடந்த 40 ஆண்டுகளில் வந்த இந்திய முதல் பிரதமர் அப்படிங்கிற ஒரு பெருமையும் நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது வான்வழியிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்தியாவிலேருந்து கிளம்பின நரேந்திர மோடி அவர்களுக்கு வானிலேயே வந்து அவர்களை அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு சோகமான செய்தி. குவைத்தில் தூக்கு தண்டனை சிறை கைதிகளாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர்களை இன்னும் ஒரு சில தினங்களில் குவைத்தில் தூக்கிலிடப்படுவதற்கான எல்லா வேலைகளையும் நடந்துக்கிட்டு இருக்கு. தூக்கு மேடைக்கும் தூக்கு கயிறுக்கும் தற்பொழுது வேலை வந்ததாக குவைத்தினுடைய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் பொறுத்த வரைக்கும் தூக்கு தண்டனை அப்படிங்கிறது சாதாரணம். கடந்த ஜனவரி மாதம் 18ஆம் தேதி கூட 5 நபர்கள் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது குவைத்தில். அதே போல் அரபு நாடுகள் முழுமைக்குமே சில தவறுகளுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை வந்து வழங்கப்படும். குறிப்பாக கொலை செய்தல், அதே போல் விபச்சார வழக்குகளில் பிடிபடுதல், போதைப் பொருட்கள் அதிக அளவில் பெரிய அளவில் கடத்தல் கொள்ளைகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த தூக்கு தண்டனை அப்படிங்கிறது குவைத்தில் நிறைவேற்றப்படுது. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், ஒரு விமானம் ஓடுதளத்தில் நிற்கும் பொழுதே திடீர்னு, அதாவது அந்த விமானத்தினுடைய செக்கப் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே என்ஜின் ஃபயர் ஆயிருது. உள்ள 282 பயணிகள் இருக்கிறாங்க. 10 அட்டண்டர்ஸ் மற்றும் 2 விமானம் ஓட்டக்கூடிய பைலட்ஸும் இருந்திருக்காங்க. உடனடியாக விமானத்தினுடைய அந்த ரெக்கைகள் வழியாக எவாக்குவேட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸில் அட்லாண்டா அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒர்லாண்டோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நடந்திருக்கு. டெல்டா ஃப்ளைட் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த விமானத்தினுடைய பெயர். அது வந்து தற்பொழுது மிகப்பெரிய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இன்டர்நேஷ்னல் லெவலில் டிஜிசிஏ எல்லாமே வந்து விமானத்தினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான செக்கப்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்ட்டு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், விமான பயணம் அப்படிங்கிறது எந்த மாதிரியானது, உங்களுக்கு அது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.